ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கலைசை பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மாஞ்சோலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேருக்கு வந்து மாஞ்சோலை போக வந்து ரொம்பவுமே ஒரு ட்ரீமான ஒரு விஷயமா இருக்கும். எனக்குமே அப்படி தான் இருந்தது. நான் ஆல்ரெடி போயிருக்கேன். இது வந்து நான் செகண்ட் டைம் போகிறேன். இந்த பிளேஸுக்கு போகிறது வந்து அவ்வளோ சீக்கிரமாக யாராலும் போக முடியாது. ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் வந்து காரில் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே தெரிஞ்சவங்க மூலமாக தான் போக முடியும். சொந்தக்காரங்க அந்த மாதிரி யாராவது இருந்தால் மட்டும்தான் அங்கே போக முடியும். இதை பற்றின டீட்டெயில்ஸை நான் வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள், வாங்க போகலாம். ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்கக்கூடிய பிளேஸ் வந்து இதுதான். ஸோ மணிமுத்தாறு டேமுக்கு கொஞ்சம் மேலே போனோன்னா இந்த ஃபால்ஸ் வந்து வரும். இங்கே நம்ம வந்து நார்மலாக போகிறதுக்கு அலௌடு உண்டு. ஸோ இது வந்து குளிக்க தடை இல்லாத டயத்தில் வந்து நம்ம போகலாம். அங்கேருந்து ஹில்ஸில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் வந்து மாஞ்சோலை ரீச் ஆயிடுச்சு. மாஞ்சோலை ரீச் ஆனதும் முதல் பிளேஸ் வந்து இந்த மாஞ்சோலை ஃபஸ்ட் ஸ்டாப் தான் நிப்பாட்டுவாங்க. இங்கே வந்து ஒரு டீ ஷாப் இருக்கும். ஸோ அங்கே தான் வந்து அந்த டிரைவரு அப்புறம் வந்தவங்கெல்லாம் டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதுக்கடுத்த பிளேஸ்க்கு வந்து போவாங்க. ஸோ மாஞ்சோலையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு பிளேஸ் இருக்குது. ஒன்று ஃபஸ்ட்டு வந்து மாஞ்சோலை, அதுக்கப்புறம் காக்காச்சி, அப்புறம் வந்து நாலுமுக்கு, அதுக்கப்புறம் ஊத்து, அதுக்கப்புறம் வந்து குதிரைவெட்டின்னு சொல்லுவாங்க. குதிரைவெட்டிக்கு வந்து அலோடு கிடையாது. அங்கே வந்து ஒரு ஸ்டே இருக்குது, ஃபாரஸ்ட் ஸ்டே. அது புக் பண்ணால் மட்டும்தான் அங்கே போக முடியும். மற்றபடி பஸ்ஸிலலாம் போக முடியாது. ஸோ இப்போ நாங்கள் போகிறது வந்து ஊற்றுக்கு தான் போகிறோம். ஊற்றுல தான் தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்க மூலமாக தான் நம்ம வந்து கால் பண்ணி இங்கே செக் போஸ்டெல்லாம் பேசி பர்மிஷன் வாங்கி ப்ராப்பராக செக் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அனுப்புவாங்க. ஸோ யாருமே அவ்வளோ சீக்கிரமாக வர முடியாது. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த இயற்கையை வந்து நீங்கள் வந்து ரசிங்க. மாஞ்சோலைக்கு கொஞ்சம் அப்படியே மேலே வந்தோம் அப்படின்னா அடுத்த பிளேஸ் வந்து காக்காச்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிளேஸ் தான் இது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே புல்வெளி மாதிரி அப்படியே கொஞ்சம் லாங்காக இருக்கும். ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்கும் இந்த பிளேஸு. நீங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். ஸோ இதுக்கப்புறம் அந்த சைடு அந்த ம மரங்கள்லாம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் வீடுகள்லாம் இருக்கும். ஸோ இந்த பிளேஸ்க்கு வந்து காக்காச்சி. இதுக்கு அடுத்து வந்து நாலு முக்குன்னு ஒரு பிளேஸ் வரும். ஸோ அங்கேயே நம்ம தான் போக போகிறோம். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த பிளேஸுக்கு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பிளேஸ் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாசமுத்திரத்துலேருந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. இது ரொம்ப ரொம்பவுமே ஹி ஹிட்டனான ஒரு பிளேஸு. இங்கே வரதுக்கு வந்து ப்ராப்பரான பர்மிஷன் வாங்கிட்டு மட்டும்தான் வர முடியும். புதுசாக யாருமே வர முடியாது. இங்கே வரதுக்கு உண்டான ஆப்ஷன் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நீங்கள் வந்து அம்பாசமுத்திரம் செக் போஸ்ட் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உள்ளே வந்து வரலாம். ஸோ ப்ராப்பரான ப்ரூஃபெல்லாம் வச்சு ப்ராப்பரான டிரைவிங் லைசன்ஸ்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பத்து வெஹிக்கிள் மட்டும்தான் அலோடு ஒரு நாளைக்கு. அதுக்கப்புறம் வந்து யார் வந்தாலுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து அம்பாசமுத்திரத்தில் உள்ள ஆஃபீஸில், ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கணும். ஸோ பர்மிஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாகவே வந்து உள்ளே வரலாம். ஸோ இதுதான் இதோட ஃபார்மேட்டு. இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து குதிரை வெட்டியில் வந்து ஒரு பிளேஸ் உண்டு. அது வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அந்த ஸ்டே வந்து புக் பண்ணிக்கலாம். So Kalakkad Mundanthurai tiger forest reserve ஃபாரஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டே உண்டு. ஸோ அதில் நீங்கள் போயிட்டு நீங்கள் வந்து செக்இன் பண்ணிக்கலாம். ஸோ அது நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை ஒன் டே மட்டும்தான் வர்றதா மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கிளே வந்து வந்துடலாம். ஆனால் பைக் அலோடு கிடையாது, ஒன்லி கார் மட்டும்தான். ஸோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாலுமுக்கு ஊருக்கிட்டே வந்துட்டோம் நம்ம. ஸோ வர வழியெல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் பேசுனதை நோட் பண்ணிங்களான்னு தெரில. பட் ஆனால் அந்த நேச்சரை பார்த்துருப்பீங்க, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஸோ சம்டைம்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும், சில டைம் ஃபுல்லாகவே மிஸ்டாகவே ஃபார்ம் ஆயிரும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ நாங்கள் வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வெயில் தான் அடிக்குது. ஸோ இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, இதுதான் நாலுமுக்கு. இந்த இடத்துல வந்து நாலு வே போ வந்து பிரியும். அதனால் இந்த பே இந்த ஊர் பேர் வந்து நாலுமுக்கு. இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குல்ல, இந்த ஹோட்டல் வந்து இப்போ க்ளோஸில் இருக்குது. ஸோ இங்கேயும் சாப்பாடு உண்டு, ஆனால் இப்போ கிடையாது. ஏன்னா இப்போ வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. அது வந்து நியூஸில் பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் இப்போ வந்து ஓரளவுக்கு மக்கள் வந்து கம்மியாக தான் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் வந்து இதை பற்றி பேச இது பண்ணல. ஸோ நீங்கள் வந்து இந்த நேச்சரை மட்டும் பாருங்கள். பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தாராளமாக வரலாம். நான் இந்த பஸ்ஸில் தாங்க வந்தேன். ஸோ இந்த பஸ் வந்து எங்கேருந்து கிளம்புனா அம்பையிலேருந்து கிளம்பும். ஸோ அம்பையிலேருந்து நீங்கள் வந்து அம்பை போயிட்டு கூட நீங்கள் வரலாம். அப்படி இல்லைன்னா கல்லிடைக்குறிச்சின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி ஊர் உண்டு. ஸோ அங்கேருந்து கூட வரலாம். நாங்கள் மூணு பேர்கிட்ட வந்திருந்தோம். நானும் அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தோம். ஸோ இங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணா இருந்தாங்க. அதனால் அவங்களை காண்டாக்ட் பண்ணி அவங்கள்ட்ட பேசிவிட்டு நம்ம வந்திருக்கோம்.
பத்து முக்கால்.
டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தே முக்கால் ஆயிடுச்சு.
பத்தே முக்கால்.
காலையில் எட்டு மணிக்கு பஸ் ஏறணும். பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கோன்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து லஞ்சுக்கு மட்டும் வந்து சாப்பாடு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அவங்க தெரிஞ்ச அண்ணா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் இங்கே உள்ள பிளேஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு கிளம்புறது தான் பிளானு. ஸோ இங்கே நான் அதாவது நாலு முக்கில் ஒரு ஹோட்டல் இருக்குது, அது இப்போ க்ளோஸில் இருக்குது. இப்போ வந்து நம்ம ஊற்றுல இருக்கோம். ஸோ இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பேர் வந்து ஹோட்டல் மைனா சூரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. பக்கத்தில் இன்னொரு ஹோட்டலும் இருக்குது, மணிகண்டன் மெஸ்ஸுன்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே சாப்பாடெலாம் சொல்லிவிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு இந்த கிளைமேட் அப்படியே ரசிச்சிட்டே இருந்தேன். வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அந்த கடையை நான் இப்போ உள்ளே காட்டுறேன் பாருங்கள். ஆக்சுவலாக அந்த கடை வச்சுருக்கிறது வந்து ஒரு வந்து மலையாளி. ஸோ பக்கத்தில் தான் கேரளா பார்டர் இருக்குது. ஸோ இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து அந்த பழைய காலத்து ஃபோட்டோஸு, நிறைய சாமி ஃபோட்டோலாம் வச்சுருந்தாரு. அவர் வந்து மாலை போட்டு ஐயப்பன் கோயில் போகிறது, அந்த ஃபோட்டோ, எம்ஜிஆர் ஃபோட்டோஸ் அதெல்லாம் இருந்தது. பார்க்கவே நல்லா இருந்துச்சுங்க.
எதுவுமே தெரியாது அந்த பற்றி.
இந்த மாஞ்சோலைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நெட்வொர்க்கே இருக்காது. அதனால் நீங்கள் வந்து கீழே யாருக்குனாலும் பேசுறதா இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணுறதாலும் கீழே பேசிடுங்க. மேலே வந்தீங்கன்னா நெட்வொர்க்கே இருக்காது. கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கெலாம் நல்லா சாப்பிட்டோம். சா பார்த்தீங்கன்னா சிக்கன் தான் நான் சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு சாப்பாடு வந்து நூற்றி நூற்றி ஐம்பதோ நூற்றி இருபதோ நினைக்கிறேன். நல்லாவே இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நல்லாவே திருப்தியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டதும் அப்படியே அவங்க கூட லைட்டாக சின்ன சின்ன பிளேசஸ்லாம் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். வாங்க நீங்களும். சாப்பிட்டதும் நடக்க சொல்கிறாங்களா, லைட்டாக அப்படியே வயிறு வலிக்குதுங்க. ஸோ இது மேலே வேறு அப்படியே ஏறி போகிறோமா, நல்லாயிருக்கு அட்வென்ச்சராக. வாங்க.
ம் அப்படியா? அப்படியா?
பிளாக்பெரி மாதிரி இருக்குது,
இது அப்படியே பச்சையாக சாப்பிடலாமா? அப்படியா? ம் நல்லா இருக்கு. டேஸ்ட் பண்ணி பாருங்க.
சாக்லேட் வேறு போட்டிருக்கோம்.
லைட்டாக ஒரு புளிப்பு இருக்குல்ல, சாக்லேட் ஃப்ளேவர் இருக்கோ?
கரெக்டாக சொல்ல தெரிலண்ணா, சாக்லேட் வேறு போட்டிருக்கோம், ஸ்வீட்டு வந்து கம்மியாக இருக்குது.
ஐயா உங்களுக்கு
ம் இங்கே பாருங்க,
ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்க.
இந்தா இந்தா.
பரவாயில்ல சொல்லுங்கள். இந்த பழத்தை நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து கேன்சருக்கு வந்து இது சாப்பிட்டு கேன்சர்லாம் க்யூர் ஆயிருமா. நீங்கள் வந்து இந்த மாஞ்சோலையில் ஊற்றுல இந்த பாத்துவேல ரெண்டு சைட்லேயுமே இந்த செடி இருக்குது நிறையா. இவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னா இது கூட கிடையாதுயா.
ஓ, இதுதான் அந்த செடினா, ரோஸ் செடி மாதிரி இருக்கலாம்.
என்னென்ன பிங்க் கலரில் இருக்கு.
ம்
பழமா?
இதுதான் அது. எஸ்டேட்டுக்கு போகிறோம். அவங்க லோக்கல்ஸ் வந்து அவங்க கூப்பிட்டு போகிறாங்க. நாங்கள் வந்து ஃபுல்லாக போவோம். லைட்டாக அப்படியே மேலேயே அப்படியே ஏறிட்டே இருக்கும், மலைக்கு மேலேன்னு. நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு புது விதமான ஒரு அட்வென்ச்சர் வந்து ரொம்ப நான் விரும்புவேன். ஸோ என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி போகிறதுக்கு மட்டும்தான் இந்த இடம் இருக்குது. அதாவது தேயிலை தோட்டத்துலேருந்து அந்த தேயிலெல்லாம் ஏற்றிட்டு போவாங்க. ஸோ அதுக்கான வழி மட்டும்தான் இருக்குது. மற்றபடி இங்கே பாருங்கள் ஃபுல்லாக புல்லு தான். செமையாக இருக்குங்க கிளைமேட்டு. லைட்டாக வெயில் அடிக்கனாலும் அப்படியே சில்னஸாகவே அந்த காற்றடிக்குது. சூப்பராக இருக்குது. இந்த இடத்த பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குங்க. மாட்டு கால் தடமாக இருக்குது. காட்டு மாடு வந்து போயிருக்கு. இப்போ நம்ம அந்த வழியில தான் போயிட்டுருக்கோம். செமையாக இருக்குது பாருங்க. எதுக்காக இங்கே வந்தோன்னா இங்கே வந்து வியூ நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து இங்கே தான் மொபைலுக்கு டவர் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால் இங்கே வந்திருக்கோம். பாருங்கள் ஃபுல்லாக காட்டு மால் தடம் தான். இங்கே பாருங்க காட்டு கத்திரிக்காய்.
இந்த பாயிண்டில் தான் வந்து டவர் கிடைக்கும் சார்.
ம்
அங்கெல்லாம் வந்து நெட்ஒர்க்கே இருக்காது.
இதுக்கு நேராக அம்பை இருக்குண்ணே,
மணிமுத்தாறு மணிமுத்தாறு
மணிமுத்தாறு.
மணிமுத்தாறு, அம்பை, கல்லிடைக்குறிச்சி.
ஆ அதனால் இங்கேருந்து வந்தால் டவர் கிடைக்கும்.
இது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரியே இருக்குல்ல இந்த கேப்பில்.
ஆமாம் நல்லா இருக்குண்ணா.
அகஸ்தியர் மலைன்னு அங்கே இருக்குது. அங்கே தான் பொதிகை தாமிரபரணி ஆறு உற்பத்தி ஆகுது.
ம் ம்
இங்கே வந்து இந்த சதம்பல் மாதிரி இருக்கும். இந்த இதே மாதிரி நம்ம மிதிச்சோம்னா அப்படி கால் உள்ளே போகும்.
பனி விழுகிற மாதிரி.
அந்த காணு அதுக்குள்ளேருந்து ஆட்டோமேட்டிக்கு தண்ணி ஊற்று வரும்.
ஆ ஆ ஊற்று மாதிரி.
ம்
அதுலேருந்து ஆட்டோமேட்டிக் உற்பத்தி ஆகும் வரும் தண்ணி.
ஓ
ம் அப்படி நம்ம இப்படி குலுங்கினோம்னா இங்கேருந்து அவ்வளோ அவ்வளோ அப்படியே ஆடும்.
ஓகே.
ம்
கால் இவ்வளோக்கு பூந்துடும்.
ஆ ஆ சரி, ஓகே.
தண்ணி உள்ளேருந்து ஆட்டோமேட்டிக் வரும். அதில் அங்கேருந்து அப்படியே தண்ணி உண்டாகி வருது இது.
சதுப்பு நிலம் மாதிரி.
ம்
ம்
மேகம் மூவ் ஆகிட்டே இருக்கனால அந்த தண்ணி வந்து ஈரப்பசம் அப்படியே இருந்துகிட்டே இருக்குங்கண்ணே.
அதில் எப்பவுமே அப்படி இயற்கையாகவே வந்துக்கிட்டு இருக்கும்.
ம் இங்க பாருங்க, அட்டை வந்து சூளை ஏறுது.
உங்களுக்கு ஷூவில் ஏறுறதுலாம் உணர்வு இருக்குது. ஆனால் எனக்கு ஏன்
உணர்வுலாம் இல்லை, நான் தற்செயலாக பார்த்தேன். இது என்ன பண்ணணும்னா தட்டி விட்டுறணும்,
அது தட்டி விட்டு கொல்லணும்.
அவ்வளோதான்.
இந்த மாஞ்சோலையோட முக்கியமான தொழிலே வந்து தேயிலை தோட்டம் தான். ஸோ இந்த நீங்கள் பார்த்துருக்க இலை தான் தேயிலையோட அந்த இலைகள் எல்லாம். ஸோ இங்கே இருக்க அந்த கொழுந்தான இருக்க கொழுந்தாக இருக்கக்கூடிய இலைகளெல்லாம் பறித்து அதை வந்து ஃபேக்ட்ரி கொண்டு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து ப்ராசஸ் பண்ணி தேயிலை தூளாக வந்து நம்மளுக்கு வந்து வருது. அதாவது டீ டீ தூளாக வருது. ஸோ இதுதான் இங்கே வந்து மேஜரான ஒர்க் இங்கே. அது போக வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த இயற்கையான அழகுகள் எல்லாமே வந்து ஒரு மனுஷனை வந்து கட்டி போட்டுருங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. கைஸ், ஈவினிங் தான் பஸ் இருக்கனால அடுத்த ஒரு பிளேஸுக்கு போகிறோம். சும்மா அப்படியே இங்கே இருக்க சின்ன சின்ன பிளேஸ் எல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. நல்லா இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி மிஸ்ட்டு தான் இல்லை, அப்புறம் ரெயின் இல்லை. இந்த ரெண்டு இருந்துச்சுன்னா விஷுவல் இன்னுமே சூப்பராக இருந்திருக்கும். இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு வெயில் அடிக்குது, இந்த சைடு பாருங்கள் ஃபுல்லாக அப்படியே மேகமூட்டமாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல, செம்ம பிளேஸ். ஆனால் வேறு இந்த இடத்த பாருங்கள், ஸ்டெப்ஸ் எப்படி மேலே போகுது பாருங்கள், ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது. இங்கே ஒரு சர்ச் இருக்குது, இந்த சர்ச்சுக்கு தான் போக போகிறோம் நாங்கள். இந்த கார்டனிங்கே பாருங்கள் சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. கீழே தண்ணி இந்த சைடும் ஓடுது, இந்த சைடும் ஓடுது. அந்த இடத்துல ஏதோ ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி ஒன்று இருக்குது. இங்கே பாருங்கள் தண்ணி இந்த பாறையிலேருந்து அப்படியே வடிஞ்சு விழுகுது.
செமையாக இருக்குங்க இந்த பிளேஸு. இன்னும் நடந்துகிட்டே இருக்கணும், அது ஒன்று தான். கைஸ் இந்த இடத்த பாருங்கள், ஒரு கிணறு மாதிரி இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு இந்த வழியாக போய் அப்படியே இந்த ரிவரில் கலந்து போகுது. ஆக்சுவலாக இது வியூ பாயிண்ட் கிடையாது. இங்கே வந்து இது வந்து ஒரு சமாதின்னு சொல்கிறாங்க, கல்லறைன்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த பிளேஸ்ன்னு சொல்கிறாங்க. ஏதோ வெள்ளைக்காரங்க அவங்க வந்து இறந்த ஒரு கல்லறை அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பார்ப்போம் பக்கத்தில்.
ஓகே ஓகே.
அப்பா அம்மா எல்லாம் இங்கே தான் பிறந்தாங்க, இங்கே தான் வேலை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் நான் பிறந்தே அறுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு.
நீங்கள் பாருங்க, உங்களுக்கு பசங்க?
பசங்களும் இங்கே தான் வேலை செஞ்சாங்க. மூணு, ரெண்டு பெண்ணு ஒரு ஆண்.
ஓகே.
அவங்க மூணு பேருமே இங்கே தான் வேலை செஞ்சாங்க.
ம்.
வேலை வந்து மேரேஜ் அதுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பெண்களையும் கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு.
ரொம்ப நேரமாக அங்கே பேசிகிட்டே இருந்தோம். ஸோ அங்கே உள்ள அந்த தாத்தா அப்புறம் அந்த அண்ணா கூட்டம்லாம் பேசிகிட்டே இருந்தோம். ஸோ இங்கே இருக்க நிறைய பிரச்சனைகள்லாம் பற்றி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து ரிட்டன் பஸ் ஏறி கிளம்ப போகிறோம். ஸோ சன்செட்டே சூப்பராக இருக்குது. பயங்கரமாக பனி அடிக்குதுங்க. ஜர்க்கின் வேறு எடுத்துகிட்டு வரல. ஸோ செம குளிருது. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு தான் பஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. மாஞ்சோலைக்கு போகிற பஸ்ஸு டைமிங்குமே இப்போ வந்து ரொம்பவுமே கம்மி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது த்ரீ டைம்ஸ் வந்தது டூ டைம்ஸ் தான் வர்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நிறையவே இப்போ மக்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க அங்கே போயிட்டு வந்ததே. ஓகே கேஸ், நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.